பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பற்றி அங்கே தெரிஞ்சுக்குவீங்க ஏய் வண்டியாடையாரா ஆ பாப்பாவா மகாலிங்கம் மேடம் போர்ட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்க்காகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோரணை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம் ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எழுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துன்னு ஆயிருக்கும்ல வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதல்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டீங்களா

வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்துருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் மேல சத்தியமா சொல்றேன் வழக்கு ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாடியம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலையே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா தங்கரபாண்டி வாத்தியார் அந்த நிலத்தை இந்த நரசம்மாவே இருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாரு ஆனா அது புறம்போக்கு நிலம் தம்பி யோ அதான் பிரச்சனையே அது முடிவாக எப்படியா பொறம்பாக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கித் தரோம் அதை நீங்க வாங்கிக்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டின கோயில எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அத தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலம்னு சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இருக்குங்கிற சேர்ந்த சுப்பிரமணியன் முதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாரியம்னர் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விற்ற வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்னன்னு சொல்றீங்க சங்கரபாண்டிய வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு எழுப்பி தர மாட்டீங்க என்ன சொன்ன உண்மை தேவை சொன்னா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது முதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவரு எழுத எழுதப்படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கிற குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரம் உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸை இந்த பையன் எப்படினா பதினைஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டா அவர உங்களை சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சரிங்களா படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டும் அப்புறம் வண்டி வருது ஆமாங்க பூச்சி வண்டி ஆட்டம் தெரியுதுங்க வண்டி திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாம முடியாமத்தான் உங்க அப்பாரே தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும் போது நீங்க சொன்ன தீர்ப்பு எடுத்து எடுத்துக்காட்ட வேணா அதுக்குதான் இத்தனை பேர் வந்திருக்கும் ஈசா இந்த துண்டு மண்ணில் விழுந்தா ஆட்டம் மனசு ஒத்துக்காதுல்ல சரி பத்திரமா கொண்டு போய் உள்ள விடு இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டேனா தீர்ப்பு சொல்லப் போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட அப்படி எடுத்து வச்சனா பாட்டே கலப்பப் போறேன்னு அர்த்தம் டேய் ஈசா என் நல்லா சுத்திப்பாரு அடுக்கடுக்கு இருந்த போது ஆத்தா பாத்தா திட்டி போடும் சுத்தமா வெளுத்து கட்டணமா இருக்குது போங்க சாத்து முடி சேத்து முடி நல்ல நல்லழகம் போட்ட முடி மூணு முடி செடியோ போட்டவர் போனதெங்கே நான் கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா வெள்ளி புடியருவா பெரிய தனியா அறிவணை நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்டரை சுடுகாட்டுல புதைச்சிட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சுட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு மண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நெல்லுல பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயலை அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் செம்பாழ நெல்ல எடுத்து குத்தணும் பட்டுருசி செம்பாழ நெல்லெடுத்து பச்சரிசி பட்டரிசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணு நெய்யரசி ஒரேவும் பேர சொல்ல ஓடவேணுனெய்யரசி ஒரேவும் பேரே சொல்ல ஒட வேணு நெய்யரசி

வட்டம் கட்டி அடிச்சிட்டு வரேன்னு வண்டியை கட்டிட்டு போனேன் இப்ப முட்டி பேந்து போய் வந்து நிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு அவன் இப்படி மச மசன்னு அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் அவங்க அக்காவை கட்டின நாள்ல இருந்து அடிமேல் அடியாவே பட்டுக்கிட்டு இருக்க அதுக்காக போட்டோ உடச்சி மெதிச்சு என்னங்க பிரயோஜனம் யார எங்கே எப்படி முடிக்கிறதுன்னு இந்த சக்கரகவுண்டருக்கு தெரியாதா என்ன அதான் கா மச்சம் கோடு போட்டு காட்டினார்னா

எனக்காக கொண்டவராச்சே நீங்க? ஆ, பழைய கதையெல்லாம் கலர. மச்சான், பழசோ புதுசோ. இப்ப அடிபட்டு வந்து நிக்கிறது நானு. இதுக்கு என்ன பண்றது? டேய், நீ போடா. உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு. அதுக்கு என்ன மறந்து போறnome? எனக்கு மட்டும்தான் தெரியும். பட்டி, பட்டி என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க நான் தான் படிவு அது தெரியுது ராசாத்தி இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச ஒண்ணு வெட்டி போட்டுருவானு நீயே போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்திக்கு வந்தது இல்லாத்தா என்னைக்கு என்ற பொண்ணு உங்க கையில புடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் கோப்பம் கொடும தாங்க முடியாம பாதிலேயே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் என்ன நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா எங்க உடனே பாக்கணும் அங்க வார ஆறு வாரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமல்ல பிள்ளையருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா நீ தனியா போறேன் இது செய்யறதெல்லாம் இருக்குது வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது உங்களுக்கு நான் என்பா குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறது என் இருபத்தஞ்சு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் கொண்டாட்டி சேலைங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடை போய் சென்றிருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே பாரு இங்க ஒரு கழுதை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே என்றா வாங்கண்ணே

எனக்கு எந்த இல்ல ராசா உனக்குன்னு இடத்துல ஒரு பொண்ண பிடிச்சி கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறத ஆசை சொல்லி போட்டா தனியா ஓடுதனியா கிடைக்கும் எவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ற கேட்கற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன மனப்பட் யாரு அது மருத்துவமேல என்ன தைரியம் தான் என்னத்தான வச்சுட்டு புளிய மணந்துடுவேன் இறங்கு பிள்ளை

எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரவண்ட மாட்டே மாட்டாது. சலம்பலி தான் மாட்டே மாட்டாது. ஏறி இறக்கிிறது சௌரிமா நல்லா ஏணி பண்ணி போடுங்க. ஹாய் நாளைக்கு பாத்துக்குறேன். அடேய், இய மாசங்கட்ட வெங்காயம், வால்பார வெங்காயம் யார்கிட்ட காட்றவன்ற லொள்ளு பண்ணட்டல்ல. ஏగిരി போய் ஏగిരി. ஒரு நாள் மாட்டாமே போறே. அப்ப வச்சிக்கிறேன் நீ உன்னை. ஆ, க க முடியாது முடியாது. அக்கா வேண்டாம் காக்கா எங்க இருக்குது ஒரே பம்பரம் தான் அந்த தெய்வானைகள் எல்லாம் யாமாதி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா நீங்க எப்படியாவது இந்த பம்பரத்தை காப்பாத்துறியா நீங்க ஐயா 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 இந்த அம்மா கிட்டயே மாட்டு ஐயா இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிட்டு இருக்கியா பைசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா அது அதானே ஏய் அங்கே கேளுடா அதானே ஏய் சரி புடுங்கடா பம்பரத்துல எடுத்துட்டு போங்கடா இல்லடா கவுண்டரே பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு தோத்தது இந்த பசங்க பொங்க வஞ்சாயத்தல்ல இங்க செல்லாது வேணா ஒண்ணு செய்ங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்கனா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்க கிட்டே கொடுத்துறேன்

வேண்டாம் வேண்டாம் விட்டுடோம்